வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
லங்கா சதோச நிறுவனத்தினால் ஐந்து கிலோ நாட்டு அரிசி மற்றும் மூன்று தேங்காய்களை நுகர்வோருக்கு விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. லங்கா சதோசவின் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். சதோசவில் நாட்டு அரிசி கிலோ ஒன்று இருநூற்றி இருபது ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டது. அதனை கொள்வனவு செய்த பெரும்பாலான வர்த்தகர்கள் வெளியே கொண்டு சென்று நாட்டு அரிசியை இருநூற்றி நாற்பது ரூபாவிற்கு விற்பனை செய்ததாக தகவல்கள் கிடைத்துள்ளன. இதனை கருத்தில் கொண்டு ஒரு தடவையில் ஐந்து கிலோ நாட்டு அரிசியை மாத்திரம் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக லங்கா சதோசவின் தலைவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள அரசியல் ஸ்திரத்தன்மையுடன் முதலீடு செய்வதற்கு உகந்த சூழல் உருவாகியுள்ளது என ஜனாதிபதி தெரிவித்தார். புதிய முதலீட்டு வாய்ப்புகளை வழங்குகையில் அரசியல் பக்கச்சார்பு அடிப்படையில் சந்தர்ப்பம் வழங்குதல் போன்ற எந்த ஒரு அரசியல் அழுத்தங்களும் இனிமேல் இடம்பெறாது எனவும் நாட்டுக்கு உகந்த தூய்மையான முதலீடுகளை நாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான முழு சுதந்திரத்தையும் இலங்கை முதலீட்டு சபைக்கு வழங்குவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். இலங்கை முதலீட்டு சபையின் உயர்மட்ட அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். அரசியல் ஸ்திரத்தன்மையை போலவே நாட்டுக்குள் நிதி ஸ்திரத்தன்மையையும் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அது தொடர்பான பெரிய பொறுப்பு முதலீட்டு சபைக்கு உள்ளது என்றும் சுட்டிக்காட்டினார். முதலீட்டு சபைக்கு இருக்கும் பொறுப்பை சரியாக நிறைவேற்ற அர்ப்பணிக்க வேண்டும் என்றும் நாட்டுக்கு உகந்த முதலீடுகளை கொண்டு வருவதற்கு முதலீட்டு சபைக்கு முழுமையான சுதந்திரம் வழங்கப்படும் என்றும் ஜனாதிபதி இதன் போது உறுதியளித்தார். முதலீட்டு சபையின் செயல்திறனை அதிகரிப்பதற்கான நிதி ஒதுக்கீட்டை எதிர்வரும் வாரம் செலவு திட்டத்தில் பெற்றுக் கொடுப்பதற்கும் புதிதாக ஐந்து முதலீட்டு வலயங்களை அடுத்த வருடத்தில் ஆரம்பிப்பது குறித்தும் கவனம் செலுத்தியிருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். இலங்கை சுங்க திணைக்களம் வரலாற்றில் அதிக வரி வருமானத்தை ஈட்டியுள்ளது. இந்த வருடத்தில் எதிர்பார்க்கப்பட்ட வருமானத்தில் தொண்ணூறு சதவீதத்திற்கும் அதிகமான வரி வருமானத்தை இலங்கை சுங்க திணைக்களம் ஈட்டியுள்ளதாக மேலதிக பணிப்பாளர் நாயகமும் பேச்சாளருமான சீவலி அருட்கொட தெரிவித்துள்ளார். வரி வருமானத்தினூடாக இந்த வருடத்தில் ஒன்று தசம் ஐம்பத்தி மூன்று டிரில்லியன் ரூபாய் எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கு அமைய இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் ஒன்று தசம் முப்பத்தி எட்டு டிரில்லியன் ரூபாயை வரி வருமானமாக இலங்கை சுங்க திணைக்களம் ஈட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மாவீரர் தின நினைவேந்தல் குறித்து போலியான தகவல்களை பரப்பிய குற்றச்சாட்டில் கைதான Sri Lanka பொதுஜன பெரமுனையின் நிர்வாக செயலாளர் ரேணுக பெரஹெரா பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். கைதான அவர் நேற்றைய தினம் கொழும்பு மேலதிக நீதிவான் முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டார். இதன்போது அவரை பத்து லட்சம் ரூபாய் வீதம் இரண்டு சரீர பிணையில் விடுவிக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். மாவீரர் தின நினைவேந்தல் குறித்து போலியான தகவல்களை பரப்பிய குற்றச்சாட்டில் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்ற விசாரணை பிரிவு அதிகாரிகளால் நாகவெல பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். வங்களா விரிகுடாவில் எதிர்வரும் ஏழாம் திகதி புதிய காற்றழுத்த சுழற்சி உருவாகும் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இலங்கைக்கு அருகே வரும் என எதிர்பார்க்கப்படுவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராயா தெரிவித்துள்ளார். இதேவேளை தென்மேற்கு வங்களா விரிகுடாவின் தெற்கு அந்தமான் தீவுகளுக்கு அருகே மீண்டும் ஒரு குழப்ப நிலை உருவாகி வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் இது புயல் காற்றழுத்த தாழ்வு மண்டலமா என்பதனை கூற முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு மற்றும் பதிமூன்றாம் திகதிகளில் மறைமுக பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என்றும் ஒன்பதாம் திகதிக்கு பின்னர் வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் மழை பெய்யும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றில் வெளியிடப்பட்ட புதிய மதுபான சாலை அனுமதி பத்திரங்களுடன் தொடர்புடைய விசாரணைகள் குறித்த தகவல்களை அரசாங்கம் வெளியிட வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் கருத்துரைத்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டவர்களின் விவரங்கள் வெளியிடப்பட்டன. எனினும் அதற்கு பின்னால் உள்ள அரசியல் தலைவர்களின் பெயர்களும் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாண மாவட்டம் தென்மராட்சி பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட பரணி நாவற்காடு கிராம சேவை விவசாயிகளால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தொண்டமனாறு தடுப்பணையை திறந்துவிட்டு தமது நெற்பயிர்களை அழிவிலிருந்து பாதுகாக்குமாறு கோரி குறித்த பகுதி விவசாயிகள் வயலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொண்டமனாறு தடுப்பணை மூடி வைக்கப்பட்டுள்ளதனால் தென்மராட்சி பரணி பிரதேச வயல்களில் தேங்கி நிற்கும் மேலதிக நீர் வடிந்து செல்ல முடியாத நிலை காணப்படுவதாகவும் இதன் காரணமாக பயிர்கள் அழிவடைவதாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை விவசாயிகளுக்கு வழங்கப்படும் நிவாரணம் போதுமானதாக இல்லை என Sri Lanka பொதுஜன பெரமுனையின் ஹம்பாந்தோட்டை நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சானக தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டார். இதன்படி விவசாயிகளுக்கு வழங்கப்படும் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் நிவாரணத்தில் ஆறு மாதங்கள் வாழ்க்கை நடத்துவது கடினம் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் உர மானியம் பல்வேறு காரணங்களினால் அழிவடைந்த பயிர் செய்கை தொடர்பிலும் அரசாங்கம் உரிய அவதானம் செலுத்த வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சானக தெரிவித்தார்.
மோதல் காரணமாக இன்னல்களுக்கு முகம் கொடுத்த நிலையில் லெபனானில் தங்கியிருந்த இருபத்தி ஏழு இலங்கையர்கள் நாடு திரும்பியுள்ளனர். குறித்த இருபத்தி ஏழு பேரும் கட்டுநாயக்கா விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டை வந்தடைந்தவர்களில் ஐந்து சிறார்கள், மூன்று பெண்கள் அடங்குவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி மோதல் காரணமாக லெபனானில் நிர்கதியாகி இருந்தவர்களில் இதுவரையில் ஐம்பத்தி மூன்று பேர் நாட்டை வந்தடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கட்டுநாயக்கா முதலீட்டு ஊக்குவிப்பு வலயத்திலுள்ள ஆடை தொழிற்சாலை ஒன்றில் சேவையாற்றும் சுமார் ஐம்பது பணியாளர்கள் உணவு ஒவ்வாமை காரணமாக நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆடை தொழிற்சாலையில் வழங்கப்பட்ட உணவை உட்கொண்ட பணியாளர்களே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மயக்கம், வாந்தி உள்ளிட்ட அறிகுறிகளை அடுத்து குறித்த பணியாளர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உணவு ஒவ்வாமை தொடர்பில் நீர்கொழும்பு காவல்துறையினர், சீதுவை சுகாதார வைத்திய அதிகாரி காரியாலயம், பொது சுகாதார பரிசோதகர்கள் இணைந்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அரசியல் அதிகாரத்தினதும் டிஜிட்டல் தொழில்நுட்ப நிபுணர்களதும் எதிர்பார்ப்புகள் ஒன்றாக இருக்கும் நிலையில் நாட்டை டிஜிட்டல் மயமாக்கும் செயல்பாட்டிற்கு அனைத்து தொழில் வல்லுநர்களதும் ஆதரவை எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி தெரிவித்தார். எந்த சந்தர்ப்பத்திலும் அதற்கு ஒத்துழைப்பாக இருப்பேன் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். டிஜிட்டல் பொருளாதார அலுவல்கள் அமைச்சராக கடமைகளை பொறுப்பேற்ற பின்னர் அமைச்சின் அதிகாரிகள் மத்தியில் உரையாற்றுகையிலேயே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். டிஜிட்டல் மயமாக்கல் ஊடாக பொருளாதார நடவடிக்கைகளின் வினைத்திறனை அதிகரித்து நாட்டின் பொருளாதாரத்தை உயர்மட்டத்திற்கு கொண்டு வர முடியும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். வறுமையை ஒழித்தல், சமூக மனப்பாங்குகளை மாற்றுதல் மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் என்பன அரசாங்கத்தின் பிரதான இலக்குகளாகும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். கட்டிடங்களை நிர்மாணிப்பதனால் மாத்திரம் ஒரு நாடு அபிவிருத்தி அடையாது என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி இரண்டு தசாப்தங்களுக்கு முன்னர் நிர்மாணத்துறை அமைச்சு சென்று இருந்ததனை நினைவு கூர்ந்ததோடும் தற்பொழுது ஒவ்வொரு அமைச்சும் நிர்மாண பணிகளையே மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்தார். கடந்த வருடம் கல்வி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் பல்கலைக்கழக வேந்தர்களுக்கும் இடையே நடைபெற்ற கலந்துரையாடலின் போது கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் எவ்வித கலந்துரையாடலும் இடம்பெறவில்லை எனவும் கட்டிட நிர்ணயங்கள் தொடர்பிலான கலந்துரையாடல்கள் மாத்திரமே இடம்பெற்றதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். தொழில் அமைச்சுக்கு இரண்டு பாரிய கட்டிடங்கள் உள்ள போதிலும் இன்னமும் மக்களின் வரிசையில் குறைவில்லை எனவும் அதற்கு தீர்வுகளை வழங்க டிஜிட்டல் மயமாக்கல் அவசியமானது எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். டிஜிட்டல் பொருளாதாரம் மூலம் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் பதினைந்து பில்லியன் டாலர் வருமானம் ஈட்டவும் அமைச்சு திட்டமிட்டுள்ளது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் டிஜிட்டல் பணியாளர்களை இரண்டு லட்சமாக அதிகரிப்பதும் முழு நாட்டை டிஜிட்டல் மயமாக்குவது தொடர்பான செயல் திட்டத்தை எதிர்வரும் ஐந்து வருடங்களில் செயல்படுத்துவது குறித்தும் இங்கே கவனம் செலுத்தப்பட்டது. இதேவேளை டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சராக பொறியியலாளர் எரங்க வீரரத்னவோ கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
பலஸ்தீனர்கள் மீது கடந்த இருபத்தி நாலு மணித்தியாலங்களில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் முப்பது பேர் கொல்லப்பட்டுள்ளதாக காசாவின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் குறித்த தாக்குதலில் எண்பத்தி நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. காசாவின் மத்திய பகுதியிலுள்ள ஏதிலிகள் முகாம் மீது இஸ்ரேல் மேற்கொண்டுள்ள ஆளில்லா விமான தாக்குதலில் நான்கு சிறுவர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை காசாவின் வட பகுதியில் அமைந்துள்ள மருத்துவமனையில் நூறிற்கும் மேற்பட்ட நோயாளிகள் உயிரிழக்கும் நிலையில் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த மருத்துவமனையை இலக்கு வைத்து இஸ்ரேலிய படைகள் தாக்குதல்களை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கியூபாவின் முக்கிய மின் அமைப்பில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக நாடு முழுவதிலும் மின்தடை ஏற்பட்டுள்ளது. இதனால் லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் கியூபாவில் உள்ள பெரும்பாலான பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் அரசியல் நெருக்கடி காரணமாக அந்த நாட்டு அரசு கவிழ்ந்துள்ளது. பிரதமர் பார்னியர் மீது நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லாத தீர்மானம் நிறைவேறியது. பிரான்ஸ் அதிபர் மெக்ரன் பதவி விலக வேண்டும் என எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தின. சமூக பாதுகாப்பு நிதி மசோதாவை சிறப்பு அதிகாரம் மூலம் அதிபர் மெக்ரன் நிறைவேற்ற முயன்றதால் அரசு கவிழ்ந்தது. நம்பிக்கையில்லா தீர்மானம் மூலம் பிரான்ஸ் அரசு கவிழ்ந்தது. அறுபது ஆண்டுகளில் இதுவே முதல் முறை. அஞ்சூற்றி எழுபத்தி ஏழு உறுப்பினர்களை கொண்ட நாடாளுமன்றத்தில் முன்னூற்றி முப்பத்தி ஒரு உறுப்பினர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் அருகே கடலில் தத்தளித்த பன்னிரண்டு இந்திய மாலுமிகளை பாகிஸ்தான் கடற்படையினர் பத்திரமாக மீட்டுள்ளனர். அல் பிரானிபீர் என்ற இந்திய சரக்கு கப்பல் பாகிஸ்தான் எல்லைக்கு உட்பட்ட அரபிக்கடல் பகுதி வழியாக சென்றபோது கடலில் மூழ்கத் தொடங்கியுள்ளது. அதிலிருந்த பன்னிரண்டு மாலுமிகளும் லைஃப் போட் உதவியுடன் தப்பிய நிலையில் இது குறித்து பாகிஸ்தான் கடற்படைக்கு மும்பையிலிருந்து தகவல் அளிக்கப்பட்டது. லைஃப் போட்டின் இருப்பிடத்தை விமானம் மூலம் தேடி பிடித்து பாகிஸ்தான் கடற்படையினர் கப்பலில் சென்று பன்னிரண்டு மாலுமிகளையும் மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.